என் பேரு பிரசாத், நான் பெரியார்நகர்லேருந்து வரேன். சல்மான் ருஷ்டின்னு ஒரு ரைட்டர் வந்து சாத்தானின் வேதங்கள்னு ஒரு புக்கு எழுதியிருந்தாரு. அதனால அவர் அந்த புக்கை வந்து அது இஸ்லாத்தை பத்தி ஏதோ தப்பா எழுதியிருக்காருன்னு தெரியாது. ஆனா அவங்க ஈரான் கவர்மெண்ட் அந்த பிரசிடென்ட் ஜனாதிபதி வந்து சல்மான் ருஷ்டி எக்காரணத்து கொண்டு ஈரானுக்கு வந்தா அவருக்கு வந்து மரண தண்டனை கொடுப்பேன்னு சொல்லியிருந்தாங்க. அது எதனால அவரு அந்த புக்ல என்ன இஸ்லாத்தை பத்தி இல்ல குரானை பத்தி என்ன எழுதியிருந்தாரு, எதனால அவருக்கு அந்த மாதிரி தண்டனை, அவர் அப்படின்னா தப்பா எழுதியிருந்தாருன்னு சொல்லி நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
சகோதரர் பிரசாத் ஒரு நல்ல கேள்வி கேட்கிறாங்க. என்னன்னா, சில வருடங்களுக்கு முன்பு சல்மான் ருஷ்டின்னு சொல்லிட்டு ஒரு எழுத்தாளர், அந்த ஆளு ஒரு நாவல் ஒண்ணு எழுதினார். அந்த நாவல் வந்து உலக அளவில் ஒரு முஸ்லீம்கள் மத்தியில ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி அதை தடை செய்ய வேண்டும் என்று சில கோரிக்கைகள் இருந்தது. அதுல ஈரான் நாட்டுடைய அதிபர் வந்து அந்த நாவலை எழுதியதற்காக வேண்டி அவருக்கு நான் மரண தண்டனை விதிக்கிறேன் அப்படின்னு ஒரு தீர்ப்பு சொன்னார். அவனுக்கு அந்த ஆளை வந்து கிடைச்சா கொன்னுருங்கன்ற மாதிரி. அது ஏன் சொன்னாரு அப்படிங்கிற உங்களுடைய கேள்வி. அதுல வந்து அந்த நாவலில் அவர் நாவல் எழுதுறவர் வந்து நாவலை என்ன நினைக்கிறார் அதை எழுதலாம், தவறுன்னு சொல்ல. ஆனால் ஒரு குறிப்பிட்ட மதத்தவர்கள், ஒரு குறிப்பிட்ட மக்கள் வந்து யாரை புனிதமாக நினைக்கிறார்களோ அவர்களை இழிவுபடுத்துகிற விதமாக யாரும் எழுதக்கூடாது. ராமர்னு ஒருத்தவங்க மதிக்கிறாங்களா, நான் ராமரை ஏத்துக்கலையா, அதுக்காக வேண்டி ராமரை வந்து ஒரு தப்பான கதாபாத்திரமா சித்தரிக்கிறது, அதை ஒரு கேவலப்படுத்துற மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துறது, அதை செய்யறது கூடாது. இஸ்லாத்துல தடை இருக்கு. நீ ஒன்றை ஏற்றுக்கொள்கிறாயோ மறுக்கிறாயோ அது வேற விஷயம். பிற மதத்தவர்கள் ஒன்றை மதிப்பா நினைக்கும் பொழுது அதை நீ வந்து ஏசிடாத, அதை நீ கிண்டல் பண்ணிடாத, அது மாதிரியான போதனை இஸ்லாம் சொல்லு. இவர் என்ன பண்றாரு, நாவல் எழுதுகிறேன்ற பேர்ல அதுக்காக வேண்டி ஆட்களை எடுக்கிறார், பெயர்கள் எடுக்கிறார். நாவலுக்கு ஆள் வேணும்ல, ஹீரோ ஹீரோயின் அப்படிலாம் ஆள் வேணும்ல. அந்த கதாநாயகர்களை தேர்ந்தெடுக்கும் போது அந்த கதாநாயகருடைய பெயர்களில் முகம்மதுங்கிற பெயரை தேர்ந்தெடுக்கிறாரு. நபிகள் நாயகத்தினுடைய மனைவிமார்களுடைய பெயரை, நபிகள் நாயகத்தின் பெயரையும் அவருடைய மனைவியருடைய பெயரையும் தேர்ந்தெடுத்து ஒரு தப்பு செய்யக்கூடிய பெண்கள் கூட்டம் இருக்குமே, ஒரு விபச்சார கூட்டம் கும்பல், அது மாதிரி தோரணையில இந்த கதையை நகர்த்திட்டு போறார். அப்ப திட்டம் தெளிவா பாலைவனங்கிறாரு, சவுதி அரேபியாங்கிறாரு, நபிகள் நாயகம் வாழ்ந்த இடத்தை சொல்லி நபிகள் நாயகத்தையே அப்படி ஒரு தப்பான மனிதராக உலகத்துல வந்து இது மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப தூய்மையாக தன்னை முன்னிறுத்தியவர் நபிகள் நாயகம். எந்த அளவுக்குன்னா, அவர் இஸ்லாத்தை உலகத்துக்கு பிரச்சாரம் பண்ணும் பொழுது இறைவன் சொல்லுகிறான் அப்படின்னு மட்டும் சொல்லல, என்னுடைய வாழ்க்கையை நீங்க பார்க்கத்தானே செய்கிறீங்க, மக்கள் மத்தியில பேசினார், நான் உங்களோடு இத்தனை வருடம் வாழ்ந்திருக்கிறேனே என்று சொல்லி தன்னுடைய தூய்மையான வாழ்க்கையை மக்கள் மத்தியில சொன்னவர் நபிகள் நாயகம். அதை வச்சே பிரச்சாரம் பண்ணவர். அந்த அளவுக்கு தூய்மையா வாழ்ந்த ஒரு மனிதரை, இறைவனின் தூதரை, முஸ்லிம்கள் உயிருக்கும் மேலாக மதிக்கக்கூடிய எங்கள் வழிகாட்டியை ஒரு தப்பான கூட்டத்தோடு கம்பேர் பண்ணி நினைச்சு அது மாதிரியான ஒரு சித்திரத்தை உருவாக்கியதை எங்களால் பொறுத்துக் கொள்ள முடியல.
யாராலும் பொறுத்துக் கொள்ள முடியாது. யாருக்கும் அவங்கவுங்க யாரை மதிக்கிறாங்களோ அவங்கள அப்படி கிண்டல் பண்ணினால், தப்பான பெண்ணோடு சேர்த்து பேசினா பொறுத்துக்க முடியாது. அப்ப உலகத்தின் பல பகுதிகளில் அதற்கு கண்டன குரல்கள் இருந்தது. அதுல வந்து சில பேர் பொதுவா முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் எந்த மதமா இருந்தாலும் சரிதான், ஒரு விஷயத்தை அணுகக்கூடிய முறையில் ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசம் வேறுபடும். என்னுடைய அணுகுமுறை ஒரு மாதிரி இருக்கும், உங்களுடைய அணுகுமுறை வேறு விதமா இருக்கும். எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. சில பேர் அறிவுபூர்வமா அதுக்கு பதில் சொல்லுவாங்க, சில பேர் எட்ரா குத்துனான்னு நிற்பாங்க. அது சில பேருடைய நடவடிக்கைகளை பொறுத்து. அந்த அடிப்படையில் ஈரான் நாட்டு அதிபர் என்ன பண்ணிவிட்டார், அன்னைக்கு அவர் வந்து அதிரடி ஆக்ஷன்ல இறங்கிட்டார். இவர் செஞ்ச தப்புனால அவர் அதை சொன்னாரு. அது இஸ்லாத்திற்கு உடன்பாடானதும் கிடையாது. மரண தண்டனை விதிக்கணும்னா இஸ்லாம் சொல்ல உட்கார்ந்து பேசி சரி பண்ணி தப்புன்னு சொல்லி அவர் வாபஸ் வாங்க வச்சு அப்படியெல்லாம் செய்திருக்கணும். அந்த ஆளை கண்டிச்சு அதுக்கு உரிய நடவடிக்கைகள் எடுத்திருக்க முடியும். அந்த கோபத்துடைய கொந்தளிப்புல அவர் வந்து அந்த ஆளுக்கு மரண தண்டனை விதிக்கிறேன்னார். பின்னாடி பிற்காலத்துல கூட வாபஸ் வாங்கிட்டாங்க. அதை யோசிச்சு பார்க்கும்போது அவசரத்துல ஒரு முடிவெடுத்தால் கூட பின்னாடி இதுக்கு போட்டு இது சொல்லி இருக்க தேவையில்லை, இருந்தாலும் அவன் பெரிய தப்பு பண்ணி இருக்கிறான், அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிவிட்டு அந்த நாடு வந்து தன்னுடைய தீர்ப்பை மாற்றிக்கொண்டு, இதுதான் அந்த பிரச்சனை. சல்மான் ருஷ்டி எழுதுனது வந்து தப்பா எழுதினார், நபிகள் நாயகத்தை விமர்சிச்சாரு, அதனால் முஸ்லீம்கள் கோவப்பட்டாங்க. அந்த கோபத்தின் வெளிப்பாடாக ஈரான் அதிபர் வந்து அவருக்கு மரண தண்டனை விதித்து ஒரு தீர்ப்பு எழுதினார்.